வணக்கம் GO TEMPLE viewers. ரீசெண்டாக மயிலாடுதுறைக்கு ஒரு ட்ரிப் போகும்போது 108 திவ்ய தேசங்களில் 38வது திவ்ய தேசமான அண்ணன் கோயில் அண்ணன் பெருமாளை தரிசிக்கிற பாக்கியம் கிடைச்சது. சீர்காழிக்கு மிக அருகே அமைந்திருக்கும் thiruvellakkulam என்கிற இந்த அண்ணன் கோயில் perumal tirupathi பெருமாளுக்கே அண்ணன் அண்ணா என்று அழைக்கப்படுகிறார். அது எதற்காக என்பதை பற்றி பெருமாளுக்கு நித்தியமும் கைங்கரியம் செய்யக்கூடிய பிடெக் பட்டதாரியான கோகுல் பட்டாச்சாரியார் விளக்கி கூறுவார். திருமங்கை ஆழ்வாரை வைணவராகவும் ஆழ்வாராகவும் மாற்றிய பெருமையுடைய குமுதவல்லி நாச்சியார் அவதார ஸ்தலம் இந்த அண்ணன் கோயில்.
அஸ்மின்னே அஸ்மின்னேது பரிலோகே வைகுண்டாத் உத்தரே பாஹே மாதபட்சிக பட்சிமே தட்டடாகஸ்ய ஈசான்யாம் மகாதேவோ உஷட்பஜா பிரம்மகத்யா நிவர்த்தியஸ்யம் அஸ்யாவி பரிகல்பதே. annan perumal தத்வத் ஜோதி விமானம் ஸ்வேத விமானம் ஸ்வேத புஷ்கரணி ஸ்வேத மகாராஜனுக்கு பிரத்யக்ஷம். ஸ்வேத மகாராஜன் ராஜாவான 9 வயசுல அகால முக்தி தோஷம் பிரம்மகத்தி தோஷம் வந்ததுனால குலகுருவான வசிஷ்டத்தை ஜோதிடத்தையா கேட்டு இந்த கஷேத்திரத்துல ஒரு மாச காலம் மிருத்யுஞ்சமன் தபஸ் பண்ண சொல்ற வசிஷ்ட நடிகரிப்படி ஸ்வேதன் வந்து இந்த கஷேத்திரத்துல ஐப்பசி மாசம் சுக்லபக்ஷ ஏகாசிலேருந்து கார்த்திகை மாச சுக்லபக்ஷ ஏகாசி பர்யந்தம் ஒரு மாச காலம் இந்த ஊர் உள்ளவங்களுக்கு சேர்த்து தபஸ் பண்ணும்போது கௌசிகர் துவாதசி அன்னைக்கு perumal சேவை கொடுத்து எனக்கு அருள் புரிஞ்சாமாலே அருள் பண்ணும், இந்த ஊருக்கு வரவா எல்லாருக்கும் எல்லா தோஷமும் நிவர்த்தியானு சொல்லிட்டு அந்த ராஜா இந்த perumal மங்களாசாசனம் செய்கிறார். perumal உடனே சொல்றார், மார்க்கண்டேய கல்பருஷிகி மார்க்கண்டேய சஞ்சீவா. எப்படி மார்க்கண்டேயனும் கல்பருஷிக்கும் எப்படி சிரஞ்சீவியா இருக்கும், அது மாதிரி இந்த எம்பெருமானை சேவிக்கிறவா எல்லாரும் எப்பவுமே சிரஞ்சீவியா இருப்பா சொல்ற ஸ்தலபுராணம். எப்படி திருக்கடையூர்ல மார்க்கண்டேயனுக்கு 16 வயசுல முக்தி தோஷ நிவர்த்தியோ, அது மாதிரி இங்க ஸ்வேத மகாராஜனுக்கு 9 வயசுலேயே அகால முக்தி தோஷம் பிரம்மகத்தி தோஷ நிவர்த்தினால இந்த சன்னதியில சஷ்டத்தை புத்தி சதாபிஷேகம் ஆயுஷ்யமும் மிருத்யுஞ்சயம்லாம் பண்ற ரொம்ப விசேஷம். vaishnava கஷேத்திரத்திலே இந்த கஷேத்திரம் மட்டும்தான் மிருத்யுஞ்சய ஸ்தலம், வேற எந்த கஷேத்திரத்தையும் மிருத்யுஞ்சய ஸ்தலம் கிடையாது. இந்த கஷேத்திரத்தை வந்து சஷ்டத்தை புத்தி சதாபிஷேகம் ஆயுஷ்யம்லாம் பண்ணால் ரொம்ப விசேஷம் இருக்கும். vaishnava எல்லாரும் இந்த கஷேத்திரத்தை தான் வந்து மிருத்யுஞ்சயமும் ஆயுஷ்யமும் சஷ்டத்தை புத்தி சதாபிஷேகம்லாம் பண்ணுறோம். ஆனால் ரொம்ப விசேஷமான ஸ்தலம் இந்த ஸ்தலம். திருமங்கையாழ்வார் இந்த எம்பெருமானை பாடும்போது திருமலையில கண்ணார் கடல் சூழ் பாடுறார், இங்க கண்ணார் கடல் போல் பாடுறார். அங்க விண்ணோர் சூழும் வேங்கட மாமலை பாடுறீங்க, வேடார் திருவேங்கடமே அவனுக்கு. இந்த அண்ணா அடியன்ல பேர் ரெண்டு பெருமாளுக்கு தான் மங்களாசாசனால இந்த எம்பெருமானை சேவிச்சாலே திருவேங்கடமுடையானே 3 வாட்டி சேவித்த பலன் சொல்லி திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்கிறார். கடைசி பாசத்தை நல்லன்குடை வேதிர் மணிலாம்பு செல்வன் திருவல்ல குலத்துறைவானே கல்லின் மணிசோர் கலியின் சொன்னமாலை வல்லனன வல்லவர் வான உலாமே சொல்லிட்டு இந்த கலியன் மாலை யார் யாரும் டெய்லி மங்களாசாசனம் செய்கிறாரோ perumal பிரத்யட்சமாக சேவை சாதிப்பார் சொல்லிட்டு ஸ்தலபுராணம். பிள்ளை லோகாச்சாரியா வந்து மங்களாசாசனம் செஞ்சு நானிடுமை கொண்டானான் நானாபின் தானிடுமை கொண்டானான் தானாபின் ஆனதற்பின் வெள்ள குலத்தோனே உடாம்பின் உள்ள குலத்தோனே. யாரெல்லாம் இந்த பெருமான உள்ளத்தோட பிரார்த்திக்கிறாரோ perumal பிரத்யட்சமாக இஷ்டகாலத்தை எல்லாத்தையும் பூர்த்தி பண்ண. திருப்பதிக்கு அண்ணன் தென் tirupathi. இந்த எம்பெருமான சேவிச்சாலே tirupathi பெருமாளே 3 வாட்டி சேவித்த போதும். 108ல் 38வது ஸ்தலம் இந்த ஸ்தலம். இந்த எம்பெருமான சேவிச்சாலே tirupathi எம்பெருமான சேவிச்ச போல நல்லா சேவிச்சுக்கோங்க. ஸ்ரீனிவாசன் பலாசனவாசாய பங்கஜாச்சாரியாமிய ஸ்வேதாவித்தபதாசாய வெங்கடேசாய மங்களம். ஸ்ரீனிவாசன் அண்ணா சேவிச்சோம். கல்யாண திருக்கோலத்தில் perumal ஸ்ரீதேவி பூதேவியோட கல்யாண கோலத்தில் சேவை சேவிக்கணும். பலாசனவாசாய. குமுதவல்லி நாச்சியார் வந்து தேவலோக பெண்.
ஆஹா.
இந்த தேவலோக பெண் வந்து இந்த சேத்திரத்தை தான் வந்து குமுதமலரை பிடிக்க வரா.
ஓகே. ஓகே.
குமுதமலரை பிடிக்க வரும்போது இந்த தேவலோக பெண்கள்லாம் இங்கே விட்டு போயிடுறான். விட்டு போனதுக்கப்புறம் திருமங்கை ஆழ்வார் இந்த ராஜா, இந்த பிராந்தியத்தான ராஜாவுக்கு வந்து சிற்றரசராக இருக்கார்.
சரி சரி சரி. சரி. சரிங்க.
சிற்றரசராக இருந்து அவர் வந்து இந்த குமுதவல்லி நாச்சியாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறார்.
சரி. சரி சரி.
ஆசைப்படும் போது அவர் வந்து நீ இதுவாக இருக்க ஸ்ரீ vaishnava இல்லைன்னு சொன்னனால நீ போய் பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிட்டு வரணும், ஸ்ரீரங்க நம்பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணு சொன்னதுக்கு அப்புறம் தான் திருமங்கை ஆழ்வார் போய் திரையூர் நறையூர் நம்பியான நாச்சியார் கோயில் கல்கரத்தை போய் சங்கு சக்கரத்தோட போய் பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிட்டு வர்றார்.
சரி. சரி. சரி.
பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இங்கே குமுதவல்லி நாச்சியார் இன்னொரு கட்டளை இடுறா. இங்கே டெய்லியும் மங்கை மடம் இங்கே இருக்குது. அந்த சேத்திரத்தில் வந்து டெய்லியும் 1000 பேருக்கு தரியாதாரணம் பண்ணணும், ஸ்ரீ vaishnavam தரியாதாரணம் பண்ணணும்னு சொல்லிட்டு தரியாதாரணம் பண்ணுறா.
ஓகே. ம். ம்.
தரியாதாரணம் பண்ண பண்ண அந்த ராஜாவோட சோழ ராஜாவுக்கு வந்து அவர் வட்டி கட்ட முடியும்னு சொன்னதுனால, இந்த கப்பத்தை கட்ட முடியாதுன்னு சொன்னதுனால அதுக்கப்புறம் அவர் வந்து அவர் திருமங்கை ஆழ்வார் வந்து இந்த வேலையை பார்க்குறாரு.
ம். ம்.
சிற்றரசு வேலையெல்லாம் பார்க்க முடியாததுனால அதுக்கப்புறம் எல்லா சேத்திரத்துக்கும் போய் மங்களாசாசனம் செய்ய முடியாத அவருக்கு வந்து எல்லாருக்கும் வேட்டையாட போயிடுறார்.
ம். ம்.
எல்லா வீட்டுக்கும் எங்கே இருந்தாலும் வேட்டையாட போயிடுறார்.
சரிங்க.
அதுக்கப்புறமா வந்து திருமங்கை ஆழ்வார் வந்துட்டு பங்குனி உத்தரத்தன்னைக்கு ஸ்ரீரங்கம் நம்பெருமாளே தாயாரும் வந்து இங்கே கல்யாண கோலத்தில் திருவாலிக்கு வரா.
ஓகே.
அங்கே வந்து அவளை வந்து குதிரையில் இன்னைக்கு ஒருத்தவ வரா, அவளை நீங்கள் வந்து இது பண்ணேன்னா உங்களுக்கு வந்து லைஃப் லாங் வந்து செட்டில் ஆகிடும்னு சொல்லிட்டு கொள்ளையடிக்கலாம்னு சொல்லிட்டு லைஃப் லாங் செட்டில் ஆகிடும்னு சொல்லிட்டு திருமங்கை ஆழ்வாருக்கு 4 தூதர் வர்றார்.
ம். ஆமாம். ஆமாம். ஆமாம் ஆமாம். ம்.
நீர்மை நடப்பா நேர் ஒருவன் தோளா வழக்கன் சொல்லிட்டு 4 தூதுவரில் அந்த தூதுவன் வந்து சொல்ல சொல்ல perumal வந்து திருமங்கை ஆழ்வார் வந்து வேட்டையாட போகிறதுனால அதுக்கப்புறம் அன்றைக்கி தான் வந்து அவருக்கு வந்து ஞானம் கிடைக்கிறது.
ம். சரி.
உடம்புல உள்ள
மெட்டு கேட்டவர்.
எல்லா நகையும் கழட்டிட்டார். கழட்டினதுக்கப்புறம் கால் மெட்டியை கழட்ட முடியல.
ஆமாம்.
கழட்டினா அதை கழிச்சதுக்கப்புறம் தான் அவருக்கு ஞானம் வருது. வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால்னு சொல்லிட்டு அந்த பாசுரத்தை ஆரம்பித்து திருதிருதாண்டகம் திருத்தணம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 4000 பாசுரத்தில் ஒரு பார்ட் 1000 பாசுரம் வந்து திருமங்கை ஆழ்வார் தான் மங்களாசாசனம்.
ஓ. சரி சரி.
அந்த திருமங்கை ஆழ்வாருக்கு காரணமாக அந்த குமுதவல்லி நாச்சியார் அவதாரஸ்தலம்.
குமுதவல்லி நாச்சியார் தான்.
திருமங்கையாழ்வாருக்கு இந்த எம்பெருமான் வந்து மாமனார் விழா கொண்டாடப்படும். திருமங்கையாழ்வாரோட பொண்ணு தான் இந்த திருமங்கையாழ்வாரோட தர்மபத்னி.
பொண்ணு. சரி சரி. சரிங்க.
இந்த அண்ணன் பெருமாளுக்கு பொண்ணு இந்த perumal
ஓ, பொண்ணு. சூப்பர். சரி, மாமனார் விழா. சரிங்க சரி.
மாமனார் விழா கொண்டாடப்படுது. அதே மாதிரி இந்த சேத்திரத்தில் இந்த கொண்டாடுற விசேஷம் எப்படின்னா தை அமாவாசை அன்னைக்கு 3 நாள் உற்சவம்.
எப்போ கொண்டாடுறாங்கன்னா அது?
இந்த 3 நாள் உற்சவத்தில் திருமங்கையாழ்வார் வந்து திருமங்கையாழ்வார் மதில் சேருன்னு சொல்லிட்டு ஸ்ரீரங்கத்தில் உண்டு.
சரி சரி சரி. ஆமாம் ஆமாம்.
அந்த மதில் சேருவை கட்டுறதுனால நான் கண்ட மஞ்சள் குழைவத்தை நீ பகுமானமாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நம்பெருமாள் வந்து கிஃப்டாக கொடுக்குறார்.
சரி சரி சரி.
இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்பெருமாள்கிட்ட ஒரு சாமரமும் ஒரு ஆடவட்டமும் தான்.
சரிங்க.
எதுக்குன்னா அது வந்து திருமங்கையாழ்வாருக்கு இங்கே மஞ்சக்குடி மண்டபத்தில் உற்சவத்தில் அவர் கொடுக்குறார்.
சரி சரி
தை அமாவாசை அன்னைக்கு 3 நாள் உற்சவம்.
சரி சரி.
இவா எல்லாம் பெரிய முதல்ல இந்த உற்சவம் வந்து 2000 வருஷமாக வந்து இந்த மங்களாசாசன உற்சவம் நடக்குது.
சரிங்க.
இந்த கலியுகத்திலேயே திருமங்கையாழ்வாருக்கு தான் அவர் இருக்கும்போதே அவர் சிலையை வச்சு உற்சவம் பண்ணது.
சரிங்க. சரிங்க சரிங்க. ஓகே.
நம்மாழ்வார் கூட அந்த ஏற்றம் கிடையாது.
சரி சரி சரி.
திருமங்கையாழ்வார் பத்ரிகாசிரமத்தில் உற்சவத்தை ஆரம்பிக்க போயிடுறார், மங்களாசாசனத்தை ஆரம்பிக்க போயிடுறார்.
சரி.
அவரோட மச்சினன்னு சொல்ற எதிராசன் ஒருத்தர் இருந்தார்.
சரிங்க.
அந்த எதிராசங்கிற வந்து அவர் திருமேனியை வந்து கண்ணாடியிலே தன்னை வரைகிறார் திருமங்கையாழ்வார்.
சரிங்க. ம்.
வேற எந்த இவருக்கும் அந்த சக்தி கிடையாது.
சரி.
கண்ணாடியிலே தன்னை வரைஞ்சிக்கிறார். வரைஞ்சி அந்த விக்கிரகத்தை தான் மச்சினன்ட்ட கொடுத்ததுக்கப்புறம் அவர் வந்து அவருக்கு உற்சவம் பண்றார்.
சரி. சரிங்க சரிங்க.
மானிடனாக இருந்தவனுக்கு பெருமாளாக கொண்டாடி அவன் வந்து உற்சவம் கொண்டாடுறான் இந்த சேத்திரத்தில்.
ம் ம். சரி சரி சரி. அற்புதம்.
அந்த மானிடனாக கொண்டாடும் போது அப்போதான் வந்து திருமங்கையாழ்வார் வந்து பகுமானமாக தை அமாவாசை perumal வந்து கொடுக்குறார்.
ம்.
அந்த நம்பெருமாள் கொடுக்கும்போது இன்றைக்கி நம்பெருமாள்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த நம்பெருமாள் பிரசாதமும் நரையூர் நம்பி பிரசாதமும் அவருக்கு வந்துடும்.
சரி. சரிங்க சரிங்க.
மஞ்சக்குடி மண்டப உற்சவம்னு சொல்லிட்டு அந்த மஞ்சக்குடி மண்டப உற்சவம் வந்து அது ஒரு நாள்.
ம் ம். சரி.
இன்னொரு விஷயம் என்ன, thirunangur கருட சேவைங்கிறது 130 வருஷமாக தான் நடக்குது.
சரிங்க சரிங்க.
ஆழ்வார்திருநகரியில் இங்கே உள்ள பெரியவங்கெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டு இந்த மாதிரி நம்ம ஊர்லேயும் பண்ணணும்னு சொல்லிட்டு இங்கே 11 perumal இருக்கார், அங்கே 9 perumal தான் இருக்கார்.
சரி. சரி. ஆமாம். ஆ.
11 கருட சேவை பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு குழுவை ஃபார்ம் பண்ணி 11 perumal 11 கருட சேவை இந்த திருநாங்கூரில் தான்.
சரி. சரி.
ஏன்னா 11 பெருமாளுமே திவ்யதேசம்.
சரி.
ஒரு உற்சவத்தை சேவிக்க முடியலன்னா கருடோத்சவத்தை சேவிச்சாலே உற்சவத்தை சேவிச்ச பலன்.
ம். ஆ. சரி சரி.
அந்த 11 perumal உற்சவத்தை சேவிக்க முடியாததா தையமாவாசை முடிஞ்ச அடுத்த பிரதம அன்னைக்கு வந்து சேவிச்சிடலாம்.
சரி சரி.
11 perumal உற்சவத்தையும் சேவிச்சிடலாம். அதே மாதிரி 3 நாள் கருடோத்சவத்தோட இதுனா தையமாவாசை அன்னைக்கு வீர திருக்குறையிலுன்னு சொல்லிட்டு அவர் அவதாரம் பண்ண ஸ்தலம் திருமங்கையாழ்வார்.
சரி. சரி. சரி.
குமுதவல்லி நாச்சியார் அவதார ஸ்தலம் அண்ணன் கோயில் மாதிரி திருமங்கையாழ்வார் அவதார ஸ்தலம் திருக்குறையிலூர்.
ஆமாம்.
அங்கேருந்து ஆரம்பித்து அவர் கரியாரணம் பண்ண இடம் வந்து வீரநரசிம்மர். அங்கே வந்து மங்களாசாசனம் செஞ்சு அதுக்கப்புறம் அன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 9 திவ்யதேசம் அவர் காலத்தில் திருமங்கையாழ்வார் இருந்த காலத்திலே எப்படி வந்து போனாரோ வயலில் இறங்கி ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு மாதிரி போகிறது இந்த ஆழ்வார் தான்.
சரி. ம். ம். ஓகே. சரி சரி சரி.
அங்கே நம்மாழ்வாரை தெரிந்தே 9 பெருமாளும் போகிறார்.
ஆமாம் ஆமாம்.
இங்கே மட்டும்தான் திருமங்கையாழ்வார் தான் கண்ட எப்படி அவர் அடு காலத்தில் இருந்தாலோ அந்த மாதிரி இங்கே 9 perumal 11 பெருமாளையும் வந்து மங்களாசாசனம் செய்யுங்கிறது இந்த சேத்திரத்தை தான்.
சரி சரி.
அந்த 9 perumal அன்னைக்கு காத்தால ஒரு 3 perumal, சாயங்காலம் ஒரு 4 thirunangur 6 perumal மங்களாசாசனம் பண்ணிட்டு அடுத்த நாள் கருடோத்சவம்.
ம்.
கருடோத்சவத்தும் போது மத்தியானம் 12 மணிக்கு வந்து 11 பெருமாளுக்கும் மங்களாசாசனம் வஸ்திரம்.
நல்லா
சரி சரி.
11 பெருமாளுக்கும் மொத பாசம், அந்தந்த கோயில் மொத பாசத்தை மங்களாசாசனம் பண்ணிட்டு பெருமாள்லேருந்து பகுமானமாக ஆழ்வாருக்கு மாலை பரிவட்டப்பட்டு ஸ்ரீ சடகோபம்னு சொல்லிட்டு அந்த சடகோபத்தை அந்தந்த கோயில் அர்ச்சகாரெல்லாம் perumal ஆழ்வாருக்கு சாதிக்கிறது.
ஓகே. ஆ. ம். சரி.
அதுக்கப்புறமா அன்னைக்கு நைட்டு 11 மணிக்கு கருடோத்சவம், thirunangur கருடோத்சவங்கிறது அன்னைக்கு தான்.
சரிங்க.
அடுத்த நாள் இங்கே வந்து திருமங்கையாழ்வார் வந்து திருமங்கையாழ்வார் அங்கே அம்சவானத்துலையும்
திருமங்கா திருமங்கா அம்சம்
ம்.
மணவாள மாமுனி சேஷவானத்துலையும் வருவார்.
சரி சரி.
சேஷவானத்தில் மணவாள மாமுனி வந்து அவரோட வடிவழகப்படுற அனைத்தகளும் கவிதைகளும் ஓம் என்ன வாயும் திறந்ததோறும் நீந்த மாறுன்னு சொல்லிட்டு அவரோட வடிவழகை வந்து திருமங்கையாழ்வார் வந்து மணவாள மாமுனி மங்களாசாசனம் செய்ய அன்றைக்கி மணவாள மாமுனி வந்து சேஷவானத்துலையும் நான் திருமங்கையாழ்வார் வந்து அம்சவானத்தில் குமுதவல்லியோட வந்துட்டு அடுத்த நாள் காத்தால அங்கே திருமஞ்சனம் கண்டுவிட்டு அந்த யார் அந்த உற்சவத்தை ஆரம்பித்தா வடுகநம்பி மண்டபம்னு ஒரு மண்டபம் இருக்குது.
சரி. ம். சரி. சரி. சரிங்க சரிங்க.
அவர் தான் இந்த உற்சவத்தை ஆரம்பிச்சது.
சரிங்க.
அவர் மண்டபத்துக்கு போய் அவருக்கு அந்த மண்டபத்தில் போய் அவருக்கு பகுமானம் பண்ணிட்டு அங்கேருந்து இங்கே வந்து எல்லா ஊர்லேயும் மஞ்சள் தேங்காய் ஒரு தேங்காய் தான் வைப்பான்.
சரி. இங்கே வந்துடுவார். சரிங்க.
இந்த ஊரில் தான் திருமங்கையாழ்வார் இந்த ஊருக்கு மாப்பிள்ளை விழா கொண்டாடப்படுறதுனால எல்லா வீட்லேயும் மஞ்சள் தேங்காய் 2 மஞ்சள் தேங்காய் வச்சு மாப்பிள்ளை அழைக்கிற மாதிரி அழைப்பாங்க.
சரி. சரி சரி.
அன்றைக்கி வந்து இப்போ திருமங்கையாழ்வார் வந்து இங்கே 10 பாசத்தையும் மங்களாசாசனம் பண்ணிட்டு போகிற கடைசியாக திருவாலி திருநகரி கருடோத்சவம்,
திருத்தேவனத்துக்கு
ஆ.
திருத்தேவனாத்துக்கு திருவாலி திருநகரி கருடோத்சவங்கிறது அன்றைக்கி தான்.
சரிங்க.
இங்கே 11 கருட சேவை, 12வது கருட சேவை அங்கே தான்.
சரிங்க சரிங்க. ஆ.
திருவாலியில் ஒரு கருட சேவை, திருநகரியில் ஒரு கருட சேவையோடு அந்த கருடோத்சவம் ரொம்ப விசேஷமாக இங்கே நடக்கிறது.
சரி. நிகழ்ச்சி முடியும்.
ஆர்டிஓ ஜனங்கள் எல்லாம் வந்து இந்த பெருமாளை வந்து மங்களாசாசனம் செய்யறது ரொம்ப பிரார்த்திச்சுக்கணும்.
ஆமாம்.
பலாசன மனாசாய பங்கஜாச்சாரியன் ஸ்வேதாபத்மதாச வெங்கடேசா.
சரிங்க.
திருமாமகள் பள்ளி வாழ்வார் நாவார் புகழ் வேலி சொன்னான் முன் தேவா திருவல்ல குலத்துறைவானே ஆவா அடியான் இவனல்லாயே அலமேலுமங்கை தாயர் மூலவர் உஸ்தவர் பத்மாவதி தாயர். அண்ணா தெரிஞ்சுக்கோங்க, பத்மாவதி தாயர் இந்த சேத்திரம் மட்டும்தான். ஸ்ரீ திருப்பதியில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி பூதேவியோட தான் கல்யாண உற்சவம். ஏன்னா மலையில perumal, கீழே பத்மாவதி தாயார். இந்த சேத்திரத்தை மட்டும்தான் தனிக்கோயில் தாயார் இந்த பெருமாளோட சேர்ந்து இருக்கிறது. உப்பிலியப்பன் கோயிலில் பார்த்தீங்கன்னா பூதேவியோட தான் கல்யாண உற்சவம். இந்த சேத்திரத்தை மட்டும்தான் இந்த பத்மாவதி தாயார் ஸ்ரீனிவாச கல்யாணங்கிறது இங்கே தான். பாக்கி எல்லா சேத்திரத்தையும் சொன்னாலும் இந்த சேத்திரத்துல தான் வருஷம் ஃபுல்லாக கல்யாண உற்சவங்கிறது இங்கே தான்.
ஓ.
யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ அவெல்லாம் தாயார்கிட்ட பிரார்த்திச்சுட்டு எப்போ வேணால் கல்யாண உற்சவம் பண்ணலாங்கிறது இந்த சேத்திரத்தை பண்ணால் ஒரு புராதனமாக இருக்குது. ஏன்னா பாக்கி எல்லா சேத்திரத்தையும் வந்தால் வருஷத்துக்கு ஒரு நாள் தான் அந்தந்த ஊர் தேர் அன்னைக்கும் பங்குனி உத்திரத்தன்னைக்கு முக்கால்வாசி எல்லா perumal கோயிலும் சேர்த்தி உற்சவம் நடக்கும். இந்த சேத்திரத்தை மட்டும்தான் இந்த தாயாரோட பெருமாளும் தாயார் சேர்த்தியில் கல்யாண உற்சவங்கிறது இந்த மண்டபத்தில் தாயார் சன்னிதியில் தான். எப்படி வந்து தாயாருக்கு எல்லா வீட்லையும் பெண்கள் வீட்டில் கல்யாணம் நடக்கும் சொன்ன மாதிரி இந்த சேத்திரத்தில் அதே மாதிரி தாயார் சன்னிதியில் கல்யாண உற்சவம் நடக்கிறது ரொம்ப விசேஷமாக இங்கே தான் நல்லா சொல்லிக்கோ. பசுமாய தாயார் கமலே கமலாலயே பிரசித பிரசித சகல சௌபாக்கியம் தேகி தேகி மகாலட்சுமி. நல்லா
தூக்கல.
தீபம் பண்ணலாமா?
கட்டிட்டேன் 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 கட்டிட்டேன். உனக்கு பில் அனுப்பிச்சிருக்கேன் பாரு, உனக்கு அனுப்பிச்சிருக்கேன் பாரு. ஓகே. எப்படி? சரி சரி சரி. ம்.
சீர்காழியிலிருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது இந்த அண்ணன் கோயில் திவ்ய தேசம். இங்கே வந்து பெருமாளை பிரார்த்தனை செஞ்சால் நமக்கு யம பயம் போகும், ஆயுள் நீடும், திருமணத்தடை நீங்கும். இதெல்லாம் விட இந்த அண்ணன் பெருமாளை மனமுருகி பிரார்த்தனை செஞ்சால் நம்ம சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம்.